சமையலில் இன்றைக்கி ரெண்டாவது வார விரதங்க. ரெண்டாவது விரதம் அன்றைக்கி எப்படி சமைக்கிறோம் எல்லாத்தையும் சீக்கிரம் சீக்கிரமாக நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. மொதல் விரதத்தை போட்டிருந்தேன், நல்லா பார்த்துருந்தீங்க. ஒன் கே தாண்டிடுச்சு. ஆனால் கஷ்டப்பட்டு தான் போடுறேன், கொஞ்சம் பாருங்கள். காமனால் ரொம்ப சிரமப்பட்டு தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பெல்லாம் மொழுவி அழகாக தாமரை பூவெல்லாம் போட்டு கோலமெல்லாம் போட்டாச்சு அடுப்புக்கு. இப்போ ஒலை வச்சுருக்கோம். இது வந்து விறகு அடுப்புனால கறி பிடிக்கிது, விளக்கிக்கலான்ட்டு வச்சுட்டேன். ஒலை காஞ்சிருச்சு, அரிசி போடணும். அப்புறம் அப்படியே கேஸையும் கோலம் போட்டு அழகாக தொடச்சிட்டு பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். இதில் வந்து பருப்பு வேகுது குக்கரில். இதில் பாயசத்துக்கு இன்றைக்கி அவல் பாயசம் அதை ரெடி பண்ண பால் வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பெல்லாம் நம்ம வந்து ஒரு துண்டை பக்கத்தில் டவல் துண்டை எப்போதும் வச்சுக்கோங்க. இதை தொடையிலெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம அந்த சமைச்சதோடு வந்து பிடிப்போம், அப்படியே அசிங்கமாக இருக்கும். நம்ம அப்போ எப்போ தொடச்சிட்டோம்னா நல்லா க்ளீனாக இருக்கும், அப்படி இருக்கும் புதுசு மாதிரி. பட்டர்ஃப்ளை தான் என்னது. நான் அப்போக்கப்போ தொடச்சிரு தொடச்சிக்கிட்டு இருக்கேன் இப்போ. அதனால் எப்படி இருக்குது, நீங்களும் இந்த மாதிரி செஞ்சுக்குங்க. இப்போ ஒன்று ஒன்றா சமைக்கிறத நான் அப்பப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அடுப்பில் இந்த மாதிரி பூ உள்ள கோலமும் போடலாம், அழகாக இருக்கும் பார்க்க. அப்புறம் நான் எப்போதுமே நான் கீழே தாமரைப்பூ தான் போடுவேன். இந்த மாதிரி அழகாக போட்டோம்னா அழகாக இருக்கும். ரெடி ஆகிட்டுருக்கு பாயசத்துக்கு. இது வந்து சவு சவு கூட்டு பண்ணுறதுக்காண்டி பச்சை பயிர் வேக வச்சுருக்கேன். இந்த சவு சவு கட் பண்ணி நைஸாக போட்டுக்குவோம். இந்த பாசிப்பயிரோட போட்டு பண்ணையில் சூப்பராக இருக்கும் இந்த தொட்டுக்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வேகட்டும். பாயசத்துக்கு வந்து இந்த அவல் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நைஸாக ஒரு மாதிரி இருக்கும், ரஃப்பாக இருக்கும். அதுவும் இன்னொன்று இலை இலையாக இருக்கும். அது லட்டு பிடிக்க அன்றைக்கி காமிச்சல அந்த அவல், இந்த அவல், இது ஒரு அவல். இதை பாயசத்துக்கு நல்லாயிருக்கும். பாயசத்துக்கு இப்போ ஜீனி உப்பு போ உப்பு போட்டிருக்கேன், ஜீனி சேர்த்துக்குவோம். உப்பு கொஞ்சம் தான் போடணும், ஏன்னா சால்ட்டுலேயும் உப்பு இருக்கும், சாரி இனிப்புலேயும் உப்பு இருக்கும். வெள்ளைக்கரை ஜீனிலெல்லாம் கொஞ்சம் உப்பு கலந்து தான் இருக்கும். அதனால் பால்லே தான் பண்ண போகிறோம். பால் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அவல் சேர்ப்போம்.
கொஞ்சம் வேகட்டும் அவள். ரெண்டு ஏலக்காய், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அவல் பாயசம். பாயசத்துக்கு மண் சட்டியில் கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். நிறைய முந்திரியை வறுத்து பாயசத்தில் ஊற்றிடுவோம். பாயசம் ரெடி ஆகிட்டு இதுக்கு மேலே வச்சா ரொம்ப குறைவாக போயிடும். நெய்யில் கொஞ்சம் பொரியட்டும் முந்திரி. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு பாயசம். அவ்வளோதான். அதை கொட்டி நம்ம இறக்க வேண்டியதான். முந்திரியை நல்லா பொன்னிறமாக வறுவட்டும். நெய் ஊற்றுறதுனா கொஞ்சம் வாசமாக இருக்குன்னு போட்டிருக்கேன். ரெண்டாவது இந்த பாயசம் சாமிக்கு வைக்கணும். எந்த சாமிக்கு நம்ம செஞ்சாலும் கொஞ்சம் நெய் சேர்த்து தான் செய்யணும். வடித்து கலக்கிட்டேன். கலந்துருச்சு. நம்ம பாயசத்தில் கொட்டி பாயசத்தை இறக்கிடுவோம். பாருங்கள், சூப்பரான அவல் பாயசம் ரெடி. இதேன்ட்டு நான் சாம்பாரையும் ரெடி பண்ண அடுப்பே வச்சுட்டேன். இந்த சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் தடவிருக்கேன். எண்ணெய் தடவுனா விளக்கையில் கொஞ்சம் கறி பிடிக்காது, நல்லாயிருக்கும். அதனால் இப்போ பருப்பு தண்ணி ஊற்றி வேகுது. குக்கரில் அந்த பருப்பு தண்ணியை கொஞ்சம் வச்சு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். இது ரசத்துக்கு வேக வச்சு தக்காளி ரசம் வச்சு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட், அதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்காண்டி ஃப்ரை பண்ணி வைக்கிறதுக்காண்டி தூக்குட்டு அன்றைக்கி பெரட்டல் வச்சேன். அப்புறம் டெய்லி அதே வைக்கக்கூடாதுன்னு லேசாக அவியட்டுன்னு வச்சுருக்கேன். பீன்ஸு, கேரட்டு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் அவ்வளோதான். தேவையான அளவு குழம்புக்கு உப்பு சேர்த்துக்குவோம். தம்பி தான் காய் வாங்க போனான் இன்னைக்கு. அவனுக்கு சரியாக வாங்க தெரியல. பாதி கத்திரிக்காய் பூச்சியாக போயிட்டு. கத்திரிக்காய் போட்டு நம்ம மண்கடாயை வச்சுருக்கோம். சாம்பார் தாளிக்க நெய்யிலே தாளிச்சிருக்கணும்னு இருக்கேன். என்னோட ஒரு பொண்ணு, நான் டென்த்து படிக்கும் போது வைஷ்ணவின்னு என்னோட சிக்ஸ்த்துலேருந்தே என்னோட படித்தா. நான் பட்டுக்கோட்டையில் தான் படித்தேன். அவள் பேர் வைஷ்ணவி, வையர் வீட்டு பிள்ளை. எப்போ பார்த்தாலும் அப்படியே நெய் சாதமாக நெய், அப்படியே பருப்பு சாதம், அப்படியே நெய்யிலே அவங்க வீட்டுக்கு அழைக்க போவேன். நான் எப்போதும் ஸ்கூல் விட்டு வர ஸ்கூலுக்கு வரும்போது பஸ் விட்டு இறங்கி அங்கிட்டு அவங்க வீடு அங்கனக்குள்ளே இருக்கும். வர இதுக்குள்ளே அதனால் அழைக்க போவேன். எப்போ பார்த்தாலும் அந்த மாதிரி தான் வைப்பாங்க. ஆசையாக இருக்கும் எனக்கு.
அதான் நம்மளும் இன்னைக்கு நெய் இருந்துச்சா ஊற்றி தாளிச்சிருவோம் ஆன்ட்டு நெய் வச்சுட்டேன். கொஞ்சம் வாசமாக இருக்கும், வேறு என்ன. இந்த மண் சட்டியில் மட்டும் சீக்கிரமே காயாது. சூடும் அவ்வளோ நேரம் இருக்கும். இரும்பு சட்டி மாதிரி இந்த மண் சட்டி. கடுகை போட்டுக்குவோம். கடுகு இப்போ தான் பொரியுது. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை, அவ்வளோதான். சின்ன வெங்காயம் போட்டு தாளித்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல சாம்பார். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பொரிஞ்சிருச்சு, வெங்காயத்தை சேர்ப்போம். கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயத்தூள். இறக்க போகும்போது இதில் மல்லித்தழையை போட்டு ஊற்றிட வேண்டியதான். எவ்வளோ நெய் ஊற்றின பாருங்க, கொஞ்சம் தான் ஊற்றணும். அது மாதிரி தாளித்து ஊற்றினோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். ஆயுர்வேத சாம்பார் மாதிரி இருக்கும். வெந்துருச்சு. இப்போ மல்லித்தழையை போட்டு சாம்பாரில் ஊற்றுவோம். தாளிச்சு கொட்டி சாம்பார் ரெடி. சப்ச கூட்டை ரெடி பண்ணுவோம். ஆயில் விட்டுட்டேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. அவ்வளோதான். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பருப்போட அவிச்சு வச்ச சவுச்சவை சேர்த்து பச்சை பயிரோட அவிச்ச சவுச்சவு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், சாம்பார் சப்புன்னு இருக்கும், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் வீட்டிலே அரைச்ச சீரகத்தூள், தேங்காய் போட்டு ரெடி ஆயிடுச்சு. கிண்ணத்துக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். வச்சுருக்கோம். இப்போ உப்பு போட்டுக்குவோம். இது என்னென்னா பீட்ரூட் நல்லா நீள வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் வேக வச்சு பெரட்டல் மாதிரி பண்ணலாம்னு. வேகட்டும். பருப்பு ரசம் ரெடி பண்ண கடாய் வச்சுட்டேங்க. கொதி வர்றதுக்குள்ளே கொஞ்சம் பெருங்காயத்தூள் தாளிக்கையிலையும் இதுக்கு கொஞ்சம் தேங்காய், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவை இந்த பீட்ரூட்டில் ஊற்றுவோம். கொஞ்சம் வெந்தவுடனே கிண்ணத்துக்கு மாற்ற வேண்டியதுதான். அவ்வளோதான், பீட்ரூட் கூட்டு ரெடி. காலிஃப்ளவர் வந்து இதில் போட்டு கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு பரட்டியிருக்கேன். இப்போ ஆயில் விட்டாச்சு, இதில் போட்டு பொரிச்சு எடுப்போம். செமையாக இருக்கும் அது சாப்பிட. எல்லாமே என் பையன் சின்ன பையனுக்கு பிடிக்கும். என்ன பண்ணுறது, பிள்ளை வெளியில இருக்கிறான். இங்கே சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான். என் பிள்ளை வந்தவொடனே தான் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும். ஏற்கனவே கொஞ்சம் வெந்நீரில் போட்டு எடுத்துருக்கோம், அதனால் கொஞ்சம் வெந்தால் போதும். செம்மையாக இருக்குங்க அது. ரசம் சாதம் இந்த மாதிரி சாதத்துக்கெல்லாம் அதை வச்சோம்னா செமையாக இருக்கும். சாம்பார், ரசம் காரமாக எல்லாத்துக்கும் வைக்கக்கூடாது. வெங்காயம் அரைஞ்சிருச்சு, பீட்ரூட்டாக சேர்த்துக்குவோம்.
ஏற்கனவே நம்ம அவிச்சிட்டோம். உப்பு போட்டு தான் அவிச்சிருக்கேன். தேவையான ரசத்துக்கு உப்பை போட்டு பருப்போட தக்காளி நம்ம அரைச்சி வச்ச மசாலா எல்லாம் சேர்த்துருக்கோம். என்ன பூண்டு மிளகு சீரகம் தான், வேறு என்ன மசாலா. இப்போ மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இந்த பருப்பு ரசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். வச்சுக்கிட்டு வந்துருச்சு. மல்லித்தழையை தூவி கிண்ணத்துக்கு மாற்றிடுவோம். சுட சுட சாதம், அப்புறம் வந்து கேரட்டு பீன்ஸு போட்ட சாம்பார், பொரியல் வந்து பீட்ரூட் காலிஃப்ளவர் ஃப்ரை, சவ் சவ் பாசிப்பருப்போட பரட்டின சவ் சவ், அப்புறம் அவல் பாயசம், அப்பளம், ரஸ் பருப்பு ரசம், அப்புறம் தயிர். இவ்வளோ தாங்க நம்ம வீட்டு சமையல் இன்னையோட இன்னைக்கு முடிஞ்சிருச்சுங்க. நான் ரெண்டு மணிக்கு போனேன் உள்ளரி, ஒன்றே முக்கால் இருக்கும் போகையில். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆகிட்டு சமைக்கிறதுக்கு. இவ்வளோதையும் செய்யணும் இல்லையா? ஆனால் உங்கள்கிட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நான் காமிச்சிடுறேன். கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன ஒரு வருத்தம், என் சின்ன பையன் இல்லை, அதான் ஒரு வருத்தம். அவன் இதெல்லாம் ரொம்ப ஆசை ஆசையாக சாப்பிடுவான். என்ன செய்கிறது, பிள்ளை வந்தோடனே செஞ்சு கொடுப்போம். அப்புறம் இவ்வளோ தாங்க என்னோடய சமையல். இது பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.